ஜெர்மன் வாழ் தமிழர்களுக்கு எச்சரிக்கை, வதிவிட வீசா சலுகைகள் நிறுத்தப்படும் அபாயம். ஜெர்மனியில் அடுத்த மாதம் நடைபெறும் பொதுத் தேர்தலின் பின்னர் தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்களுக்கு ஆபத்தாக மாறும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் எதிர்க்கட்சி வெற்றி பெற்றால் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புகலிட கோரிக்கை மற்றும் அரசினால் வழங்கப்படும் சமூக உதவித்தொகை தொடர்பில் தேர்தல் பரப்புரைகளில் முக்கியத்துவம் பெற்றதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் சமூக உதவி பணம் தொடர்பில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பல கட்சிகள் வாக்குறுதி அளித்துள்ளன. பொது தேர்தலில் வெற்றி பெற்றால் வெளிநாட்டவர்கள் விடயத்தில் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம் என பிரதான எதிர்க்கட்சியான கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றிய கட்சி தேர்தல் பிரசாரத்தில் தெரிவித்தது. குறிப்பாக ஜெர்மனியில் அகதியாக குடியுரிமை பெற்றவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் என கட்சியின் தலைவர் தெரிவித்தார். அதேவேளை நாட்டு வரி வருமானத்தை தரக்கூடிய சொந்த வருமானத்தில் வாழாமல் அரசு உதவியின் கீழ் வாழ்வோருக்கு வதிவிட விசா வழங்கப்பட மாட்டாது என கிறிஸ்தவ சமூக ஒன்றிய கட்சி எச்சரித்துள்ளது. போதிய அளவு வருமானம் இல்லாதவர்களுக்கு வதிவிட விசா வழங்கக்கூடாது எனவும் அந்த கட்சியின் தலைவர் எச்சரித்துள்ளார். ஜெர்மனியில் புகலிடம் கோரிய நிலையில் அது மறுக்கப்பட்டால் அவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்பட வேண்டும். அவ்வாறு செல்ல மறுப்பவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று கருதும் தேர்தல் பிரசாரங்களில் அதிகம் பேசப்படுகிறது. இவ்வாறான நிலையில் பொது தேர்தலுக்கு பின் வெளிநாட்டவர்கள் தொடர்பில் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்ற அபாயம் நிலவி வருகிறது.